பண்ருட்டி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ வீட்டில் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. அதிமுக ஆட்சியின் போது சத்யாவின் கணவர் பன்னீர்செல்வம் பண்ருட்டி நகராட்சி தலைவராக செயல்பட்டு வந்தார். பேருந்து நிலையத்தில் இருசக்கர வாகனம் நிறுத்துமிடத்தை ஒதுக்கும் டெண்டரில் இருபது லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக புகார் எழுந்துள்ளது. மோசடி தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு போலீசார் நேற்று வழக்கு பதிவு செய்தனர். இந்த நிலையில் அவர் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. பன்னீர்செல்வம் மற்றும் அப்போதைய பண்ருட்டி நகராட்சி ஆணையர் பெருமாள் உள்ளிட்ட ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான விவரங்களை எமது செய்தியாளர் கண்ணதாசன் வழங்க கேட்கலாம். கண்ணதாசன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
பண்ருட்டி முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சத்யா பன்னீர்செல்வம் வீட்டில் தற்போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக எம்எல்ஏ அவருடைய வீடு மற்றும் உள்ளிட்ட ஒரு ஐந்து இடங்களில் தற்போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு முதல் பதினாறாம் ஆண்டு ஆட்சி அதிமுக ஆட்சி காலத்தில் சட்டமன்ற உறுப்பினரின் சத்யாவின் கணவர் பன்னீர்செல்வம் பண்ருட்டி நகராட்சி தலைவராக செயல்பட்டு வந்தார். அப்போது பண்ருட்டி நகராட்சியில் பல்வேறு முறைகேடுகள் ஏற்பட்டதாக புகார் எழுந்தது. மேலும் பேருந்து நிலையம் உள்ள இரண்டு பேருந்து நிலையத்தில் உள்ள இரண்டு சக்கர வாகனம் நிறுத்தும் இடத்தை ஒதுக்குவது தொடர்பாக டெண்டர் விட்ட போது இருபது லட்சம் ரூபாய் மோசடி நடந்ததாக லஞ்ச ஒழிப்பு போலீசார் நேற்று வழக்கு பதிவு செய்தனர். இதில் நகராட்சி முன்னாள் நகராட்சி தலைவர் பன்னீர்செல்வம் மற்றும் அப்போதைய பண்ருட்டி நகராட்சி கமிஷனர் பெருமாள் உள்ளிட்ட ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் இது தொடர்பாக பண்ருட்டியில் உள்ள முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சத்யா பன்னீர்செல்வத்தின் வீடு உள்ளிட்ட நான்கு இடங்களில் சென்னையில் உள்ள முன்னாள் பண்ருட்டி நகராட்சி கமிஷனர் பெருமாள் வீட்டிலும் தற்போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். சுமார் பத்துக்கும் மேற்பட்ட போலீசார் இந்த சோதனையில் மேற்கொண்டு வருகின்றனர். லஞ்ச ஒழிப்புத்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் தேவநாதன் தலைமையிலான போலீசார் இந்த இப்ப அதிரடி சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் தற்போது ஒரு பண்ருட்டியில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே இவர் கட்சிக்கு விரோதமாக செயல்பட்டார் என்று சட்டமன்ற உறுப்பினர் சத்யா பன்னீர்செல்வம் நீக்கப்பட்டு மீண்டும் அதிமுகவில் சேர்க்கப்பட்டவர் என்பது இது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.